வீடியோஸ்லாம் இருக்குல்ல, ஆபாச வீடியோக்கள், இதை பல இலசுகளும் பார்க்குறாங்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஏன்பா பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு தரப்பினர் சொல்கிறது டைம் பாஸ் ஆகலை அப்படின்றாங்க. இன்னொரு தரப்பினர் எங்களுக்கு பாலியல் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தால் இதை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும், இது ஒரு விழிப்புணர்வு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது சப்பக்கட்டு கட்டுற மாதிரி ஒரு சிலருக்கு தெரிஞ்சாலும் அவங்க தரப்புல இருந்து பார்த்தா கொஞ்சம் நியாயம் மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஏன்னா இந்த வீடியோவை கடந்து போயிட்டாங்கன்னா வேற யாருக்கிட்ட அவங்க இந்த விஷயத்துல கேட்டு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற நிலைப்பாடு எட்டி பார்க்குது. ஆக்சுவலாக இதில் எதுங்க உண்மை? இந்த ஆபாச வீடியோக்கள் அப்படின்றது சமூக சீர்கேடா இல்லைன்னா இலசுகளுக்கான விழிப்புணர்வா?
இப்போ நம்ம பேசாத ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, பதின் பருவத்தை தொடங்கி ஆண்களும் பெண்களும் நிறைய பான் வீடியோஸ் பார்க்குறாங்க. போனோகிராஃபிக் வீடியோ பார்க்குறது அவங்களுக்கு இயல்பான ஒரு நடவடிக்கையாக இருக்குது. அதில் சாதக பாதகம் என்னன்றதை பற்றி யோசிக்கிற வயசு அவங்களுக்கு இல்லைன்றதுனால அந்த வயசுக்கு உண்டான மிகப்பெரிய தேவை வந்து கலவியல் வெளிப்பாடு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த வயசில் அவங்களுக்கு திருமணமே நடந்திருக்கும். இல்லைன்னா ட்ரைபல் சில்ட்ரன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு sexual exploration, child sexual exploration பண்ணுறது அவங்க சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றதுனால அது மறைத்து ஒழித்து வைக்கப்படுற விஷயமா அவங்களுக்கு இல்லை. பட் இப்போ நமக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம ஆண் பெண்ணின் திருமண வயதை உயர்த்திட்டோம், இருபத்தி ஒன்றுன்னு ஆக்கிட்டோம். இருபத்தி ஒரு வயது வரைக்கும் அவங்களுக்கு மூளைக்கு டெவலப்மெண்ட் இல்லாமல் இல்லை அவங்களுக்கு வயசுக்கு வராமலாம் இருக்க போகிறதில்ல. அவங்க வயசுக்கு அதே டைமில் முன்னையாவது பெண்கள் வந்து பதினாறு வயசில் வயசுக்கு வருவாங்க, இப்போ பத்து வயசில் வயசுக்கு வந்துடுறாங்க. ஆண்கள் முன்னெல்லாம் வந்து பதினேழு வயசில் கூட வயசுக்கு வந்தவங்க இருக்காங்க, இப்போ பன்னெண்டு வயசில் வயசுக்கு வர ஆண்கள் இருக்காங்க. அப்போ பன்னெண்டு வயசில் ஒரு ஆண் வயசுக்கு வராருன்னா அவளோட முதல் தேவை, அது வரைக்கும் குழந்தையாக இருக்கிற மூளையை பொறுத்த வரைக்கும் முதல் தேவை விளையாட்டு, சாப்பாடு. என்ன விளையாடலாம் என்ன சாப்பிட்லான்னு தான் குழந்தை யோசிக்கும். இந்த பதின் பருவத்தில் வயசுக்கு வந்துட்ட பிறகு காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பே யாரும் சொல்லித்தராமலே அவங்களுக்கு கலவினா என்ன, எதிர்பாலினம்னா என்ன, செக்ஸுனா என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்ற தேடுதல் மனசில் தானாகவே இயற்கையே உருவாக்குதுன்றதுனால அந்த தேடுதலை அவங்க வெளியில் போய் அதை நிறைவேற்றி கொள்றதுக்கு உண்டான சூழ்நிலை அமையல. அப்போ அவங்களுக்கு கையில் கிடைக்கிறது என்ன, ஃபோனு. அதில் ஜஸ்ட் நீங்கள் சர்ச் போட்டால் வந்துடுது அப்படின்னா அந்த காட்சிகளை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி இந்த மூளையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் பார்த்தீங்களா, கனவுல கண்டீங்களா, புக்கில் படிச்சிங்களா, இல்லை டிவியில் பார்த்தீங்களா, எதுவுமே மூளைக்கு தெரியாது. அதில் ஒரு சமிக்கை வந்துருச்சுன்னா அதுக்கு ரியாக்ஷன் வந்துருன்றதுனால நீங்கள் செயற்கையாக யாரோ ஒருத்தர் யாரோ இரண்டு வெளி வெளியாட்கள் கலவி கொள்வதை பார்த்தாலும் இங்கே இருக்கிற சின்ன பையனுக்கு ரியாக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அவன் அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்போ மூளையில் அதுக்குன்னு உண்டான நரம்பு மண்டலம் மாற்றம் மாற்றத்துக்கு உள்ளாகும். அந்த மாற்றம் எப்படி உள்ளாகும்னா, நான் அதை பார்க்குறேன், எனக்கு உடனே விரைப்பு ஏற்படுது, நான் உடனே சுய இன்பம் செய்யணும், சுய இன்பம் செய்தோடனே எனக்கு ப்ளஷர் வருது. இதுதான் அந்த சைக்கிள். இதுக்கு ஒரு மூணு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ தான் அந்த பிரெயினோட சர்க்கியூட் வேலை செய்யன்றதுனால இதே சர்க்கியூட்டை இந்த பையன் பார்த்து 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 முப்பது செகண்ட் வரைக்கும் ரியாக்ட் பண்ணுற மாதிரி கொண்டாந்து வச்சிருவார்.
இப்படி ரியாக்ட் பண்ணுறதுனால ஒரு நாளைக்கு அவர் எத்தனை தடவை மாஸ்டர்பேட் பண்ணுறாரு, it doesn't count. அது ஒரு பெரிய இஷ்யூவாக நாங்கள் நினைக்கல. ஏன்னா மற்ற வைத்தியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்த வைத்தியர்கள் மாதிரி இருக்கிற வைத்தியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சுய இன்பம் செய்தீங்கன்னா ஒரு சொட்டு விந்து ஈஸி கொண்டு பல சொட்டு ரத்தம்லாம் கதை சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. We don't believe in it. விந்து வந்து டெய்லி உற்பத்தி ஆகுது. உங்கள் டெஸ்டஸ் தானே அது உற்பத்தி பண்ணுது. அது ரத்தத்துலேருந்து வரல. ஒரு பையன் அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே பிறகு அவன் உற்பத்தி செய்ய வேண்டிய விந்தணுக்களோட குட்டி வடிவம் அவனோட டெஸ்டஸில் ஏற்கனவே இருக்கும். வயசுக்கு வரும்போது அது மெச்சூர் தான் ஆகுதே தவிர புதுசாலாம் எதுவும் உற்பத்தி ஆகலை, ரத்தத்துலேருந்தெல்லாம் அது வரல. இந்த கதெல்லாம் நம்ப வேண்டாம். பட் என்ன அதில் சிக்கல்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முப்பது செகண்ட் ரியாக்ட் பண்ணுற மாதிரி பிரெயின் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சிட்டாங்க. அந்த பையனுக்கு திருமணம் செய்து வைக்கும்பொழுது திருமண உறவு, ஆண் பெண் கலவி, ரியல் கலவி, ஆல் ரியல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்டடானது. அந்த பெண்கிட்ட பேசணும், அந்த பெண்ணோட ஃபோர் ப்ளே பண்ணணும், அந்த பெண்ணுக்கு மனசை மாற வைக்கணும், நமக்கு ஏற்ற மாதிரி அந்த பெண்ணை செட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த பெண்ணோட கலவி கொள்வதுன்றது குறைந்தபட்சம் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ரியல். ஆனால் இவர் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது தேர்ட்டி செகண்ட் ஒரு சர்க்கியூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேர்ட்டி செகண்டை ஃபிஃப்டீன் மினிட்டாக கன்வெர்ட் பண்ணது தான் இருக்க பெரிய பிரச்சனை. இப்போ இந்த ஃபிஃப்டீன் மினிட்டுக்கு வேலை செய்யாமல் அந்த மிஷின் வந்து அப்படியே தடுமாறுதில்ல, அதுதான் இப்போ நாங்கள் நிறைய பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப சோகமான சம்பவமாக இருக்குது. இப்போ நிறைய ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ நமக்கு ஆண்மை கோளாறு வந்துருச்சு போல இருக்குது, நம்ம சன்னத்தில் ஏதோ பிரச்சனை, நமக்கு ரத்த ஓட்டம் சரியாக இருக்கான்னு போய் செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் செக்ஸாலஜிஸ்ட் கிட்ட போய் போய் பார்த்துட்டு ரத்தம்லாம் கரெக்டாக ஓடுதுன்னு ரிப்போர்ட் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்போ ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. அது முப்பது செகண்ட் ஓடுனாலும் பத்து நிமிஷம் ஓடுனாலும் ரத்தம் ஓட தான் செய்யுது. அப்போ பிரச்சனை என்னென்னா, மூளையோட நரம்பு அமைப்பில் நீங்கள் சின்ன சர்க்கியூட் வச்சுருக்கிறீங்களா பெரிய சர்க்கியூட் வச்சுருக்கிறீங்களான்றது தான் பிரச்சனை. சின்ன சர்க்கியூட் சுய இன்பத்துக்கு போதுமானதாக இருக்குது. ஆனால் உண்மையான யதார்த்தமான ஆண் பெண் கலவையில் அந்த ப முப்பது செகண்ட் பத்தாது, அதுக்கு வேறு டைம் டேபிள் இருக்குது. அந்த டைம் டேபிள்குள்ளே ஃபிட்டுன்னு ஆகாமல் இந்த ஆண்கள் திண்டாடுவது தான் இதில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனைன்றதுனால இது ஒரு ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, அவர் செயற்கையாக கலவி கொள்கிறார், வர்ச்சுவலாக செக்ஸ் வச்சுக்கிறாருனாலும் அதுக்கும் ஒரு அடிக்ஷன் வந்துடுது. அப்போ சில விதமான ஆண்கள் இருக்காங்களா, வெளியில் போக மாட்டாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, ரொம்ப ஷையாக இருக்காங்க, நர்வஸாக இருக்காங்க, ஆங்ஷியஸாக இருக்காங்க, தன்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, மற்றவங்கள பார்த்தா பயம் இருக்குது. அந்த பதின் பருவத்தில் இந்த குழந்தைக்கு ஒரு மன ஆறுதல் தேவைப்படும் போது இந்த கலவி, இந்த செயற்கையாக செய்யக்கூடிய கலவி அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஆறுதலை தருது, பரவாயில்ல நம்ம நல்லா தான் இருக்கிறோன்னு ஒரு கான்ஃபிடென்ஸை தருது, ப்ளஷரை கொடுக்குது. ஸோ திரும்ப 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 அவங்கள ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு இதையே அவங்க செய்துட்டு இருக்காங்க. பட் இது நிஜ வாழ்க்கையில் அவங்கள பொருந்த வைக்குமா? திடீர்னு ஒரு நாள் போய் காலையில் செமினார் எடுக்கணும், திடீர்னு போய் பசங்களோட பேசணும், திடீர்னு போய் அவங்க கிளாஸில் இருக்க பெண்கள்கிட்ட பேசணும்னா அதுக்கு இது ஏற்பாடு சரிப்பட்டு வருமானா சரிப்பட்டு வராது. அப்போ இவங்க அந்த பான் அடிக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு அடிக்ஷனுக்குள்ளே போயிடுறாங்க. திரும்ப திரும்ப இதே பண்ணிக்கிட்டு படிப்பை விட்டுடுறாங்க, மற்றவங்ககிட்ட பேசக்கூடிய வாய்ப்புகளை விட்டுடுறாங்க, சொந்தக்காரங்க திருமணம் கிருமணம் எங்கே போக மாட்டேன்றாங்க, அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு ஏற்படுது. ரேராக இது பெண்களுக்கும் ஏற்படுது.
பட் இதை வந்து ஒரு செக்ஸலாஜிக்கல் ப்ராப்ளமாக நம்ம ட்ரீட் பண்ணக்கூடாது. இது மன ரீதியான பிரச்சனை. இதற்குண்டான சரியான சிகிச்சை கொடுத்தா இந்த குழந்தைங்களை நம்மளால் மீட்கெடுக்க முடியும்.
இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது டிஜிட்டல் யுகத்திலையா, அதுவும்.